MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் tholthirumavalavan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சு பார்த்துட்டு வந்துட்டாரு. ஒரு ரெண்டு வார காலமாக திமுக vck கூட்டணியில் உரசலா, அதிருப்தியில் இருக்கிறாரா thirumavalavan, ஏ நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. அவருடைய பேஸ்புக் பதிவும் சரி, அவருடைய பேச்சும் சரி, நிறைய சர்ச்சைகளை கிளப்பி இருந்தது. இந்த மீட்டிங்க்கு பிறகு ஏதாவது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கா?
நிச்சயமாக சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் முதலமைச்சர் என்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம், ஒரு பொது அழைப்பை அண்ணன் thirumavalavan அவர்கள் விடுத்தார்கள். மது ஒழிப்புக்கு ஆதரவாக, போதைப் பொருட்களுக்கு போதைப் பொருள் விநியோகம், மது விற்பனைக்கு எதிராக பூரண மது விலக்கு வேண்டி ஒரு மாநாடு நடத்துகிறோம். அதில் உடன்பாடு கொள்கிற எல்லா கட்சிகளும் வரலாம் என்பது அந்த பொது அழைப்பினுடைய சாராம்சம். இந்த அழைப்பு விடுத்ததற்கு பின்னால் ஒரு சர்ச்சை இந்த பிரச்சனையை சுற்றி சூழ்ந்து கொண்டது. அதற்கு பிரதானமான காரணம் அதிமுகவை அழைத்திருக்கிறார் அண்ணன் திருமா, அதிமுக இதில் பங்கேற்க போகிறது என்பது இந்த சர்ச்சை களத்தை இன்னும் சூடாக்கியது. அதிலும் குறிப்பாக இமானுவேல் சேகரனாரினுடைய நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பரமக்குடியிலே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் thirumavalavan அவர்கள் எங்களை அழைத்திருக்கிறார், எங்கள் தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி நாங்கள் முடிவெடுப்போம் என்று சொன்னது இன்னும் இந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை அதிகப்படுத்தியது. அப்படி என்று சொன்னால் திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறுகிறாரா, அதிமுகவோடு கரம் கோர்க்கிறாரா என்பதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குரிய விவாதமாக கடந்த ஒரு வார காலமாக மாறியது. ஆனால் நேரடியாக எந்த அழைப்பையும் அதிமுகவுக்கு அண்ணன் திருமா அவர்கள் கொடுக்கவில்லை. நேற்றைக்கு சந்திப்பு கூட இந்த மாநாட்டில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை அழைக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் உடனே இசைவு தெரிவிக்கிறது. மதுவிலக்கு என்பதை நாங்கள் படிப்படியாக அமல்படுத்துவதற்குத்தான் தயாராக இருக்கிறோம். ஆனால் சில சில சட்ட ரீதியிலான பிரச்சனைகள் இதிலே இருக்கிறது. அரசு இயந்திரத்தை பல நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கி இதை செய்ய வேண்டி இருக்கிறது. எனவே இந்த முடிவுகள் வகுப்பதற்கு நீண்ட அவகாசம் தேவைப்படுகிறது என்று அரசு தரப்பில் இருக்கக்கூடிய விளக்கத்தை எல்லாம் முதலமைச்சர் கொடுத்துவிட்டு உங்களோடு நாங்கள் குரு
இல்ல, அதுல வந்து அங்க என்ன பிரச்சனைன்னா, முதலமைச்சரே நாங்க எங்க கட்சியில இருந்து ரெண்டு பேரும் அனுப்புறோம்னு சொன்னாரா, இல்ல thirumavalavan கூப்பிட்டாரா அப்படின்றதுதான் பிரச்சனை. thirumavalavan கூப்பிட்ட மாதிரி தெரியல, அவங்களா அனுப்புறோம்னு சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்றாரு.
இல்ல, நிச்சயமாக தானாக வந்து முதலமைச்சர் எங்க கட்சியிலிருந்து ரெண்டு பேர் அனுப்புறோம்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அழைப்பு விடுத்ததன் பேரில் தான் எங்க கட்சியின் சார்பில் நாங்கள் அனுப்புகிறோம் என்று அவர் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். நீங்க என்னை அழைக்கலைன்னு சொன்னா, நான்
இல்ல, இதுலதான் இதுலதான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்றாங்க. திமுக அரசை எதிர்த்துதான் இந்த மாநாடு. அப்ப திமுகவுல இருந்து ரெண்டு பேரும் வந்து எப்படி உட்கார முடியும்?
நேற்றைக்கு அண்ணன் திருமாவினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் பார்த்தீர்களா என்று தெரியவில்லை. திமுகவை எதிர்த்து என்கிற வார்த்தைக்கு அங்கே இடமே இல்லை என்கிற அளவில் தான் அவருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமைந்தது. மிக தெளிவாக ஒன்றிய அரசு மதுவிலக்குக்கு ஒரு பொது கொள்கை வகுக்க வேண்டும். எப்படி நீங்க வந்து பொது சிவில் சட்டம் என்று ஒரு பொதுவான சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆர்டிகிள் நாற்பத்தி நாலு நீங்க பயன்படுத்துறீங்களோ அது மாதிரி நாற்பத்தி ஏழு ஏவை நீங்க பயன்படுத்த முடியும் என்று அண்ணன் திருமா ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார். இந்த பிரச்சனையை ஒன்றிய அரசினுடைய கரங்களில் கொண்டு போய் கொடுக்கிறார். நீங்க நல்லா அதை தான் புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையாக மட்டும் அவர் பார்க்கவில்லை, மாறாக ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த கவனத்தை பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரச்சனையாகவே இந்த பிரச்சனை மாற வேண்டும் என்றுதான் அவர் நினைக்கிறார். எனவேதான் அவர் மிக தெளிவாக ஒன்றிய அரசு இந்த பிரச்சனையில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தி, ஒன்றிய அரசு என்ன செய்தால் இதில் சரியாக இருக்கும் என்பதையும் விரிவாக அவர் பேசினார். நேற்றைக்கு கூட தமிழ்நாடு அரசு பூரண மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும் என்பது கோரிக்கை தானே தவிர கண்டித்து என்கிற அந்த வார்த்தைக்கு இடமில்லை. அதை வேண்டுமானால் பத்திரிகையாளர்கள் வேண்டுமானால் தெரிவித்துக் கொள்ளலாம். காரணம், அரசை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல அரசுக்கு கோரிக்கை தான். கோரிக்கை என்பது வேறு, கண்டிப்பது என்பது வேறு. தவறுகள் நடந்தால் கண்டிக்கலாம். இது திமுக அரசு கொண்டு வந்த திட்டமா? திமுக அரசு மட்டும்தான் இதை செயல்படுத்துகிறதா? கடந்த காலத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இதை செயல்படுத்தவில்லையா? அதற்கு முன்பு இருந்த அம்மையார் ஜெயலலிதா தலைமையிலான அரசு இதை செயல்படுத்தவில்லையா? எல்லோரும் செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதையே திமுகவும் பின்பற்றுகிறது. திமுகவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதை எப்படி கண்டித்து என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்? இன்னொன்று, எதற்காக முதலமைச்சரை நேற்று அவர் சந்திக்க வேண்டும்? கண்டிப்பதற்காக முதலமைச்சரை சந்திக்கிறார்? இல்லையே, கோரிக்கை வைப்பதற்குத்தான் முதலமைச்சரை அவர் சந்திக்கிறார். கோரிக்கை வைக்கிறார் முதலமைச்சரிடத்திலே, உங்கள் கட்சியின் சார்பில் நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். உடனடியாக அமைப்பு செயலாளரையும் செய்தி தொடர்பு துறைக்கு செயலாளராக இருப்பவரையும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அழைக்காமல் முதலமைச்சர் ஒருவரை அனுப்ப வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். நிச்சயமாக அண்ணன் திருமாவினுடைய அழைப்பை தான் அவர் ஏற்றுக்கொண்டு இருவரை கட்சியின் சார்பில் அனுப்புகிறார்.
இல்ல, நீங்களே கூட உங்களுடைய ஃபேஸ்புக் பதிவு ஒண்ணுல போட்டிருந்தீங்க, thirumavalavanukku தடுமாற்றமா? ஏன்னா ஒரு பதிவை போடுறாரு, அவரே டெலீட் பண்றாரு, அதுக்கப்புறம் அட்மின் போட்டாருன்றாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல எப்பயும் நின்னு நிதானமாக பேட்டி கொடுக்கக்கூடிய thirumavalavan பத்திரிகையாளர்களை பின்னாடி ஓட வைக்கிறாரு. சோ இதெல்லாம் ஒரு இன்னும் ஒரு அந்த பிரச்சனையே இன்னும் வேற திசையில கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
அவர் பெயரில் இயங்கி வருகிற சமூக வலைதளத்துல ஆட்சியிலே பங்கு என்கிற ஒரு காணொளி பதிவேற்றப்படுகிறது. அந்த காணொளி குறித்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் எழுப்புகிற போது அண்ணன் திருமா தடுமாற்றம் அடைகிறார். உண்மையிலேயே அந்த தடுமாற்றம் தேவையற்றது. நான் மிக தெளிவாக அதன் பிறகு பல நேர்காணல்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒரே ஒரு செய்திதான், இன்றைக்கு அவர் ஆட்சியில் பங்கு கேட்கிற நபராக இருந்தால் இது சர்ச்சைக்குரிய பேச்சாக பார்க்கப்படலாம், அவருக்கு இந்த தடுமாற்றம் இருக்கலாம். ஆனால் தலித் பாந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பு எப்போது விடுதலை சிறுத்தையாக மாறியதோ அப்போது இது தேர்தலில் போட்டியிடுகிற அமைப்பு அல்ல என்று சொல்லித்தான் இந்த அமைப்பை கட்டினார். பிறகு எல்லா தலைவர்களும் இந்த தலைவர் இல்லை என்று நீங்கள் ஒருவரை கூட சொல்ல முடியாத அந்த காலகட்டத்தில் அரசியல் வானில் நட்சத்திரங்களாக ஜொலித்துக் கொண்டிருந்த எல்லா தலைவர்களும் கலைஞர் துவங்கி மூப்பனாரிலிருந்து எல்லோரும் நீங்கள் தேர்தல் அரசியலுக்கு வாருங்கள் என்று சொன்னதினுடைய விளைவு அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தார். தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு அறிவிப்பை வெளியிடுகிற நெய்வேலி பொதுக்கூட்டம், ஆனால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போதே அவர் சொன்னார், ஆட்சியிலே பங்கு, கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், இதுதான் ஜனநாயகம். இதுதான் அவர் வைத்த முழக்கம். அப்போதிலிருந்து இப்போது வரை ஆட்சியில் பங்கு கேட்பது என்பது விடுதலை சிறுத்தைகளினுடைய தொடர் முழக்கம்தான். இடையில் வேண்டுமானால் காலச்சூழலுக்கு ஏற்ப அவ்வப்போது இந்த குரலில் கொஞ்சம் ஓசை குறைவாக இருந்திருக்கலாமே தவிர அவர் எந்த இடத்திலும் இதிலிருந்து பின்வாங்கியவராக வெளிப்பட்டதே இல்லை. நாங்கள் அந்த கொள்கையை விட்டு கொடுத்து விட்டோம் என்று சொன்னதே இல்லை. சமரசங்கள் செய்து கொள்ளலாம், பேரறிஞர் அண்ணா அவர்களே சமரசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது சீன யுத்தம் வந்து ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதினாரோ அப்போதே அண்ணா சொன்னார், தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு சொன்னார். எனவே யுக்திகள் வகுக்கப்பட்டு சில நேரங்களில் சமரசம் செய்து கொள்ளலாம். ஆனால் கொள்கையை கைவிட்டு விட்டாரா? இல்ல. அப்போ அண்ணன் திருமா ரைட் அண்ட் ராயலா பத்திரிகையாளர்களிடத்துல சொல்லிருக்கலாம், ஆமாங்க என்னுடைய முகநூல்லையோ அல்லது என்னுடைய எக்ஸ் தளத்திலேயோ வெளியிட்ட காணொலி என்பது நாங்கள் தொடர்ந்து பேசுகிற குரல் தான், அவர் ரைட் அண்ட் ராயலா சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறதே, ஏன் அவர் தடுமாற வேண்டும் என்பதுதான். அப்போ அட்மின் போட்டாருன்னாரு. இந்த குரல் அண்ணன் திருமாவினுடைய குரல் அல்ல. இந்த குரல் தமிழ்நாட்டில் யாருடைய குரல்? அட்மினை போ காரணம் காட்டி தப்பித்துக் கொள்கிற குரல் என்பது வேறு ஒருவருடைய குரல் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியும். அந்த குரலில் அண்ணன் திருமா ஏன் பேச வேண்டும் என்பதுதான் அவருடைய தடுமாற்றத்துக்கான பின்னால் இருந்த காரணிகள். அதை நானே கேள்வி எழுப்புகிறேன் நீங்கள் சொன்னதை போல. அதற்காக அவர் வந்து கொள்கையிலிருந்து தடம் மாறி விட்டார், அவர் கூட்டணியிலிருந்து தடம் மாறுகிறார், ஏதோ ஒரு சலசலப்பு இந்த இரண்டு வார காலமாக ஏற்பட்டது அல்லவா? இதில் கொஞ்சம் தடுமாறி போனார் அண்ணன் திருமா. காரணம் என்னவென்று கேட்டால், அவரே யூகிக்க முடியாத, அவரே விரும்பாத சில சம்பவங்கள் எல்லாம் அவரை சுற்றி நடந்தது. அவர் அதிமுகவினுடைய கூட்டணிக்கு போக வேண்டும் என்று விரும்பினாரா? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக என்பது மூழ்குகிற கப்பல் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு ஆறு சட்டமன்ற தொகுதியில் நான்கு இடங்களில் வெற்றி பெறுகிறார். ஆறுமே தனி சின்னத்துல போட்டியிட்டாரு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒரு தனி சின்னத்தை பெற்று நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது என்பது ஒரு சரித்திர சாதனை. அதன் பிறகு இரண்டு நாடாளுமன்ற தொகுதி, கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டார். அண்ணன் திருமா மட்டும் தான் சிதம்பரம் தொகுதியில் அவருடைய சொந்த சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை இரண்டு இடங்களை பெற்று இரண்டு இடங்களிலும் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்னொரு சரித்திர சாதனையை அவர் படைத்து அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தேடி தந்து அந்த அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிற அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் கட்சி என்கிற நிலையை விடுதலை சிறுத்தைகளுக்கு கொண்டு வந்து விட்டதற்கு பிறகு இப்போது இவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை அந்த கட்சிக்கு ஏற்படுத்துவதற்கு சிலர் முனைகிறார்களே என்று கூட அவர் கருதி இருக்கக்கூடும். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நான் ஏன் அப்படி முகநூல்ல குறிப்பிட்டேன்றதுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர் அவர் நேர்காணல் எடுக்கிறார் அண்ணன் திருமாவை. அண்ணன் திருமா அளவுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து அரவணைத்து அவர்களுக்கான நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கிய தலைவர் தமிழ்நாட்டிலே கிடையாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் ஒரு பத்திரிகையாளரா. ஏன்னா ஒரு சின்ன யூடியூப் சேனலா இருக்கும், அவனுக்கு ஐயாயிரம் பேர் தான் சப்ஸ்கிரைபர் இருப்பான். அந்த யூடியூப் சேனல் போய் ஒரு பேட்டி கேட்பான். அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த நேர்காணல்களை கொடுத்ததை நானே பல முறை பார்த்திருக்கிறேன். அவருடைய அம்பேத்கர் திடலில் பல பத்திரிகையாளர்கள் அவரை நேர்காணல் எடுப்பதற்கு வந்து நிற்பார்கள். அவ்வளவு பேருக்கும் அந்த பணி நெருக்கடிகளுக்கு இடையில் பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி அந்த நேர்காணலை கொடுப்பார். யாரிடமும் அவர் ஒருபோதும் இன்முகத்துக்கு மாறான முகத்தை காட்டியதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் எதற்காக இவ்வளவு பெரிய ஒரு தடுமாற்றத்துக்கு ஆளானார் என்பதற்கான ஒரு செய்தியைத்தான் நான் சொல்ல வந்தேன். அந்த தனியார் தொலைக்காட்சியினுடைய பத்திரிகையாளர் கேட்டாரு, உங்களுக்கும் ஒரு நடிகைக்கும் காதலாமே, இப்போதும் நீங்கள் அவர்களை காதலிக்கிறீங்களாமே, அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புறீங்களாமேன்னு கேட்டான். எவ்வளவு ஒரு மோசமான கேள்வி சார். தமிழ்நாட்டில் ஒரு நாடறிந்த தலைவரை ஒரு நடிகையை காரணம் காட்டி அவரை அவரை நான் இழிவாக பேசியதாகவே கருதுகிறேன். காரணம் என்னன்னா, யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் காதலிக்கலாம். ஆனால் அவருடைய வாழ்வு என்பது எத்தகைய வாழ்வுனா ஒரு தியாக வாழ்வு. நீங்க அண்ணன் திருமா இரவு உறங்கும் போது பாத்தீங்கன்னா அவர் மேல மெத்தையில படுத்திருப்பார், அவர் பக்கத்துல ஒரு ரெண்டு தம்பிமார்கள் படுத்திருப்பாங்க. அவருக்கு கீழே போர்வையை விரித்து ஒரு பத்து பேர் படுத்திருப்பாங்க. அவருக்கு தனிமை வாழ்வு என்பதே அவருடைய அரசியல் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. எந்நேரமும் ஒரு இருபது விடுதலை சிறுத்தைகளோடு தான் இருப்பார். எந்நேரமும் ஒரு பத்து விடுதலை சிறுத்தைகளோடு தான் இருப்பார். அவர் கார்ல போனா பின்னாடி அஞ்சு பேர் காருக்குள்ளே இருப்பாங்க. அவருக்கு தனிமை என்று ஒன்று கிடையவே கிடையாது. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டு அரசியலில் இல்ல, இந்திய அரசியலிலேயே இப்படி ஒரு தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போது கூட அந்த தலைவர், இல்லைங்க நான் அந்த நடிகையை பார்த்ததே கிடையாது, அந்த நடிகைக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, பத்திரிகையாளர்களாக சேர்ந்து பேசுகிறார்கள், எனக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நிதானமாக பதில் சொன்னார். ஒருத்தன் எவ்வளவு நிதானமாக இருந்தாலும் பர்சனல் அட்டாக்ஸ்ன்னு வரும்போது நிலை தடுமாறி போயிடுவாங்க. படார்னு நிலை தடுமாறுகிற காட்சியை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒண்ணுமில்ல, அழகிரி சம்பவம் தான். இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் ரொம்ப தெளிவா சொல்லணுன்றதுக்காக சொல்றேன். அழகிரி சம்பவத்துல அழகிரி தான் குற்றவாளியாமே தாக்கிருஷ்ணன் வழக்குலன்னு கலைஞர் எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு நிதானமாக அரசியலை அணுகிய தலைவர், பர்சனல் அட்டாக்னு வந்தோம்னா அறிவாலய வாசல்ல டக்குன்னு கலைஞர் ஸ்லிப் ஆயிட்டார் சார். கலைஞர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நீதாண்டா கொலகாரன்னு சொல்லிட்டாரு பத்திரிகையாளர்களை பார்த்து. இந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்போ என்னதான் நிதானமா இருந்தாலும் பர்சனல் அட்டாக்ஸ் வந்தா கொஞ்சம் தடுமாறி போயிடுவாங்க தலைவர்கள். அதற்காக நான் சொல்கிறேன். ஆனால் அண்ணன் திருமா அப்போது கூட தடுமாறவில்லை. ஏன் இப்போது இந்த தடுமாற்றம்? அறிவிங்க, உங்களுக்கு உரிமை இருக்கிறது அல்லவா? நீங்கள் தமிழ்நாட்டினுடைய வீதிகளில் உங்களுடைய பிரச்சார முழக்கங்கள் கேட்காத கிராமங்கள் கிடையாது. உங்களுடைய குரலை கேட்காத தமிழர்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்கள் அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்த்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டினுடைய சமூக நீதிக்காக உழைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. நீங்கள் கேட்பதற்கு தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் கேட்கலாம். அட்மின் போட்டாருன்னு சொல்லி போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணன் இரண்டு வார காலமாக ஏதோ ஒரு நெருக்கடியில் இருந்திருக்கிறார். அந்த நெருக்கடி நேற்றோடு முடிவுக்கு வந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். அதன் பொருட்டு தான் அந்த தடுமாற்றம் ஏற்பட்டதாகவே நான் உணர்கிறேன்.
இல்ல, இதுல இன்னொரு கோணத்துல யோசிக்கிறப்ப ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாரு. தமிழ்நாட்டுல சாராயம் அதிகமாக விற்கப்படுகிறது, டார்கெட் வச்சு விற்கிறாங்க, கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை ஒடுக்கிறதுக்கு ஒரு தீவிரமான நடவடிக்கைகள் இல்லை, அந்த மரணங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. சோ அதனால நாங்க இந்த மது ஒழிப்பிற்காக ஒரு மாநாடு நடத்துறோம். ஆனா அதுல இவ்வளவு சமரசங்கள் இருக்கும்போது அந்த நோக்கம் தூய்மையானதா இருக்குதா, அது சரியா போகுதான்ற ஒரு கேள்வி வருது.
சார், அந்த முழக்கத்துல அவருக்கு சமரசம் இல்லையே. என்ன சமரசம்? நீங்க மது ஒழிப்பு என்பது தமிழ்நாட்டில் புதிதாக இவர் பேசுகிற குரல் அல்ல. பல கட்சிகள் இதற்கு முன்பு பேசியிருக்கிறார்கள், இயங்கி இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பா இவருக்கு நேர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துகிறது.
இப்ப அவங்களுடைய நோக்கத்தெல்லாம் நீங்க சந்தேகிக்காம விடுதலை சிறுத்தைகளினுடைய நோக்கத்தை மட்டும் சந்தேகிக்க வேண்டிய அவசியம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப இந்த மது ஒழிப்பு விஷயத்துல என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க? அந்த நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கா இல்லையான்னு யாராவது கேட்டிருக்கிறாங்களா? இல்ல அந்த நிலைப்பாட்டை சந்தேகித்திருக்கிறாங்களா? இப்ப இந்த அரசியல் சர்ச்சைகள் வந்த காரணத்தால் இது சந்தேகத்துக்குரியதாக மாறியிருக்கிறது. அந்த சர்ச்சைக்கு தான் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்னு நான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி நேரடியா நாங்க வந்து இவரை அனுப்புறோம், எங்க கட்சியின் சார்பில் இவர் வர்றாரு, அண்ணன் சி வி சண்முகம் வர்றாரு என் கட்சியின் சார்பில்னு சொன்னாரா? இல்ல இவர் நேரடியா எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு உங்க கட்சியின் சார்பில் ஒருத்தரை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நேரடியா போய் ஆதரவு திரட்டினாரா? இல்ல, பொது அழைப்பு தான். அந்த பொது அழைப்புன்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு அரசியல் இரண்டு வார காலமாக அவரை சுற்றி சுற்றி சுழண்டு கொண்டே வந்தது. அவரிடத்துல தெளிவில்லாமலாம் இல்ல, அவர் ரொம்ப தெளிவாகத்தான் இருக்கிறார். இந்த நோக்கம் என்பது மிகுந்த அக்கறையுடைய நோக்கம். நேற்றைக்கு கூட ரொம்ப தெளிவா சொல்றாரு சார் அவரு, பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் தங்களுடைய கணவனை குடியின் காரணமாக இழந்திருக்கிறார்கள். இந்த குடி பல வீடுகளினுடைய விளக்குகளை அணைத்து விட்டது. எனவேதான் மகளிரை அழைத்து இந்த மாநாடு. ஏன் இந்த மாநாடுங்கிறதுக்கு சொல்றாரு பாருங்க நோக்கம். விடுதலை சிறுத்தைகளினுடைய மாநாடாக இருந்தாலும் இது ஏன் மகளிர் பாசறை நடத்தணும்? இளைஞர் பாசறை நடத்தி இருக்கலாம், மாணவர் பாசறை நடத்தி இருக்கலாம், கலை இலக்கிய பாசறை நடத்தி இருக்கலாம். எத்தனையோ கட்டமைப்புகள், துணைநிலை அமைப்புகள் இருக்கிறது அல்லவா? இஸ்லாமிய ஜனநாயக பேரவை என்கிற ஒரு கட்டமைப்பு வைத்திருக்கிறார். அப்படி எத்தனையோ அமைப்புகளில் நடத்தி இருந்திருக்கலாம். ஏன் மகளிர் இதை நடத்த வேண்டும் என்று சொன்னால், இதில் பாதிப்படையக்கூடியவர்கள் மகளிராக இருக்கிறார்கள், குடும்ப தலைவிகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய வழியை அவர்களை வைத்தே பேச வைப்பது என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம்னு சொல்றாரு. இதுல என்ன சமரசம் செய்துகிட்டார்? ஏதாவது ஒரு இடத்துல அவர் செய்துகிட்ட சமரசத்தை நீங்க அடையாளப்படுத்தி சொன்னா அதற்கு விளக்கம் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த சர்ச்சைகள் சூழ்ந்த காரணத்தால் அவர் சமரசம் செய்து கொள்ளப்பட்டதை போல ஒரு காட்சி பிம்பப்படுத்தப்படுகிறதே தவிர அவர் எந்த இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. அவருடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். அவரு எப்போதும் பின்வாங்குகிற தலைவராக இருந்ததே இல்லை சார். அவர் சொல்லிவிட்டு இல்லை என்று சொல்கிற பழக்கம் அவருக்கு இல்லை. மிகுந்த நிதானத்தோடு நீண்ட யோசனைக்கு பிறகு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் பிறகு செய்து முடிக்கிற தலைவராக அவர் எப்போதும் இருந்திருக்கிறார். எனவே அவர் தடுமாறினார் என்று சொன்னால் அது ஏற்புடையதாக எப்போதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்காது.
நிச்சயமாங்க சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.